ஓம் சாந்தி. நான் அனைத்து பொக்கிஷங்களுக்கும் எஜமானனான ஆத்மா. நான் தந்தைக்கு சமமான ஆத்மா. நான் சூட்சம பற்றுதலை சோதித்து மற்றும் முக்தி அடையக்கூடிய ஆத்மா. நான் ஆத்மா இந்த தேகம் என்ற வீட்டிலிருந்து விடுபட்டு ஒரு ஆத்மாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் என்னை பார்ப்பதற்காகவே பாப்தாதா ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவரிடமிருந்து சக்தியை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் இருந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாப்தாதா ஹையஸ்ட் மற்றும் அழிவற்ற பொக்கிஷங்களினால் செல்வந்தராக இருக்கும் குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். நாம் அநேக பிறவிகள் செல்வந்தராக இருக்கின்றோம். ஏனெனில் நீங்கள் அனைத்து பொக்கிஷங்களிலும் நிறைந்தவர்களாக இருக்கின்றீர்கள். ஒரு நாளில் தந்தையின் ஞானத்தின் மூலம், நினைவின் மூலம் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு சேமிப்பாகிறது. உலகை வந்து சுற்றி பாருங்கள். உங்களைத் தவிர இவ்வளவு சேமிக்க வேறு யாராலும் முடியாது. ஆகையால் தந்தை கூறுகின்றார், ஆத்மாக்களாகிய நமது பாக்கியத்தை பரமாத்மாவின் மூலம் இவ்வளவு சிரேஷ்டமானதாக ஆகியிருக்கிறது என்ற சிரேஷ்ட நினைவிலிருங்கள். ஒவ்வொரு சிரேஷ்ட சங்கல்பம் மிகப்பெரிய பொக்கிஷமாகும்.
நேரம், சங்கல்பம், சக்திகள் இவை அனைத்தும் மிகப்பெரிய பொக்கிஷங்களாகும். ஒவ்வொரு ஞானரத்தினமும் ஒவ்வொரு குணமும் மிகப்பெரிய பொக்கிஷமாகும். அதனால் நம் அனைவரின் சுவாசமும் வெற்றி சொரூபமாக இருக்கின்றது. அனைத்து பொக்கிஷங்களையும் பிராமணன் ஆனவுடனேயே தந்தை சமமான ரூபத்தில் கொடுத்திருக்கின்றார். இந்த பொக்கிஷங்களை சேமிப்பதற்கான மிக எளிய வழி புள்ளி வைத்துக்கொண்டே செல்ல வேண்டும். ஆத்மாவும் புள்ளி, தந்தையும் புள்ளி மற்றும் நாடகத்தில் எது கடந்து முடிந்ததோ அதுவும் முற்றுப்புள்ளி. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் புள்ளி ரூபத்தில் நினைவு செய்தீர்கள் எனில் சேமிப்பு ஆகிக்கொண்டே செல்லும். ஸ்வமானம் மற்றும் தந்தையின் நினைவு மற்றும் வீணானவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாகும். ஒருவேளை நேரத்தின் மகத்துவம் சதா நினைவில் இருந்தால், வெளிப்படையாக இருந்தால் நேரத்தை இன்னும் அதிகமாக வெற்றியுடையதாக ஆக்க முடியும். பாப்தாதா கூறுகின்றார், நீண்டகால சேமிப்பு தேவை என்று. நீண்டகால சேமிப்பு இருந்தால் முழு ஆஸ்தி கிடைக்கும். நீங்கள் சங்கல்பம் செய்யும் அனைத்து உறுதிமொழிகளையும் செயலில் கொண்டு வாருங்கள். என்ன உறுதிமொழி செய்தீர்களோ அதை மனம், சொல் மற்றும் செயலில் கொண்டு வாருங்கள். உறுதிமொழி கொடுப்பது மிக எளிது. ஆனால் காரியத்தில் கொண்டு வருவது என்றால் உறுதிமொழியை கடைபிடிப்பதாகும். ஆக சங்கல்பம் மற்றும் செயல், திட்டம் மற்றும் நடைமுறை இரண்டையும் சமமாக ஆக்குங்கள். பிராமணன் என்றால் அலௌகீகம். பிராமண வாழ்க்கையின் மகத்துவம் மிகவும் உயர்ந்தது.
பிராப்திகள் மிகவும் உயர்ந்தது. ஸ்வமானம் மிகவும் உயர்ந்தது மற்றும் சங்கமத்தின் நேரத்தில் தந்தையின் குழந்தையாக ஆவதும் உயர்ந்ததிலும் உயர்ந்த பல கோடி மடங்கு பாக்கியமாகும். எனவே ஈஸ்வரிய போதையை வெளிப்படையாக வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயத்தின் அடையாளம் ஆன்மீக போதையாகும். நேரத்தின் முடிவு திடீரென்று நடக்கும். நேரம் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் நேரத்தை எதிர்பார்க்காதீர்கள். அது படைப்பாகும். நீங்கள் மாஸ்டர் படைப்பவர்கள். படைப்பவரை படைப்பு எதிர்பார்க்க வேண்டும். எது சுமையாக தெரிகிறதோ அதை தந்தையிடம் கொடுத்து விடுங்கள். சக்திசாலியான யோகாவின் முன் கடினம் என்பது இருக்கவே முடியாது. யோகா என்பது ஈடுபாட்டின் நெருப்பாகும். தந்தை கேட்கின்றார், பிராமணர்களாகிய நீங்கள் எந்த ஒரு ஒப்பந்தம் எடுத்திருக்கிறீர்கள்? உலகை மாற்றம் செய்வேன் என்ற ஒப்பந்தம் எடுத்திருக்கிறீர்கள். ஆக யார் உலக மாற்றம் செய்வார்களோ அவர்கள் தங்களது கடினத்தை அழிக்க முடியாதா என்று Bapdada கேட்கின்றார். பிராமண வாழ்க்கை என்றாலே மஜா. சங்கமிகம் என்றாலே மஜாவிற்கான யுகமாகும். சுமை இறக்கும் யுகமாகும். எனவே தங்களை சோதனை செய்யுங்கள். அதிர்ஷ்டம் என்ற கண்ணாடியை பாருங்கள். மேலும் அதிர்ஷ்ட கண்ணாடியை பார்த்து ஆஹா ஆஹா என்ற பாட்டு பாடுங்கள். ஆஹா எனது அதிர்ஷ்டம், ஆஹா ஆஹா என்னுடைய பாபா, ஆஹா எனது குடும்பம், ஆஹா எனது பாக்கியம். எனவே பிராமண வாழ்க்கை என்றாலே ஆஹா ஆஹா என்பதுதான். ஒரு வார்த்தை பேசினாலும் அதில் ஆன்மீக உணர்வு இருக்க வேண்டும் மற்றும் சுப சிரேஷ்ட பாவனை இருக்க வேண்டும். மேலும் ஒவ்வொரு பொக்கிஷங்களையும் சோதனை செய்யுங்கள்.
மதிப்புடன் தேர்ச்சி பெறுவதற்கு அனைத்து பொக்கிஷங்களின் கணக்கு நிறைந்திருக்க வேண்டும். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். பாப்தாதா என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். அனைத்து பொக்கிஷங்களுக்கும் எஜமானனான ஆத்மா சதா கடினமானதை வினாடியில் மாற்றக்கூடிய சதா சகஜயோகி ஆத்மா. சதா சங்கல்பம், நேரம், வார்த்தை, செயல் போன்றவற்றை சிரேஷ்டமாக்கக்கூடிய ஆத்மா. சதா சேமிப்பு கணக்கை அதிகப்படுத்தக்கூடிய ஆத்மா. சதா மனதிற்கு எஜமானன், மனம் புத்தி சம்ஸ்காரத்தை கட்டளைப்படி நடத்தக்கூடிய சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா. உயர்ந்த தந்தை, உயர்ந்தவர்களாகிய நாம் மற்றும் உயர்ந்த காரியம் இந்த நினைவின் மூலம் சக்திசாலி ஆகக்கூடிய பாப்சமான் ஆத்மா. சம்பூர்ண நிலை என்ற கண்ணாடியில் சூட்சம பற்றுதலை சோதித்து மற்றும் முக்தி அடையக்கூடிய ஆத்மா. தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.